நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. ஒரு அறிக்கை ஒன்று எக்ஸ் வலைதளத்தில் வெளியிடுறாரு. அதுல திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த விக்னேஷ் என்ற பொறியியல் மாணவன் தேனி மாவட்டம் போடி பகுதியில ஒரு இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாணவன் கழிப்பறைக்கு சென்று வெகு நேரமாகியும் திரும்பவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. உடனடியாக அவருடைய பெற்றோர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அங்கிருந்து சடலமாக அந்த கழிவறையிலிருந்து அந்த மாணவன் வந்து மீட்கப்படுகிறார். அங்கு இருக்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிக்கப்படுகிறார். அந்த மாணவரினுடைய தாயாரும் தந்தையார் அவர்களும் இருவரும் சென்று அந்த மாணவருடைய உடலை நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையில கேட்கறாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காவலர்களிடம் கேட்கிறாங்க. ஆனா காவலர்களும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை ஊழியர்களும் அவர்களை பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை. அப்போ அந்த மாணவருடைய பெற்றோர்கிட்ட அந்த காவல்துறையினர் சொல்றாங்க, எந்த காயம்லாம் எதுவும் கிடையாதுங்க, அவர் காதுல இருந்து ரத்தம் வந்திருக்கு, எந்த காயமும் கிடையாது, தற்கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ரீதியில சொல்றாங்க. உடனடியாக பெற்றோர் அவர்கள் ஒரு மாலை ஒரு 6 மணி வாக்குல அங்க இருக்கக்கூடிய போடி காவல் நிலையத்திற்கு போறாங்க. அங்க போயிட்டு எப்படியாவது நாங்க பார்க்கணும், என்னுடைய இறந்த மாணவருடைய உடலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் முறையிடுறாங்க. அங்கும் சரியா உரிய பதில் கிடைக்காததால அந்த கல்லூரி வளாகத்துக்கு போறாங்க. அந்த மாணவர் இறந்து கிடந்ததாக சொல்லக்கூடிய அந்த கழிவறையை போய் பார்வையிடுறாங்க. அந்த கழிவறையை பார்க்கும் பொழுது அங்கு முழுவதும் ரத்தக்கரையாக இருக்கிறது. ஏதோ கையாலையும் காலாலையும் தேய்த்து விட்ட ஒரு ரத்தக்கரையாக அந்த கழிவறை முழுவதுமாக இருக்கிறது. அது குறித்து காவலர்களிடம் கேள்வி எழுப்பிய அந்த பெற்றோர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, எறும்பு கடித்து ரத்தம் வெளியாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கண்டித்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். எறும்பு கடிச்சு எப்படியா உயிரிழப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நமக்குமே உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்கிறது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் சர்க்காரியா கமிஷன்ல என்ன சொன்னாரு? சர்க்கரையை எறும்பு தின்னுடுச்சு, கோணி பைய கரையான் தின்னுடுச்சுன்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட கருணாநிதி அவர்களுடைய பிள்ளையினுடைய ஸ்டாலின் மாடல் ஆட்சியில அந்த ஸ்டாலினுக்கு கீழே நேரடி பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் எறும்பு கடித்து இறந்து விட்டதாக கூறுவது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல். அந்த எறும்பு அந்த மனிதனை விட மிகப்பெரிய எறும்பா என்ன? ஒரு 150 கிலோ இருக்குமா அந்த எறும்பு? இது என்ன ஸ்டாலின் மாடல் எறும்பா என்ன? அப்ப இதெல்லாம் ஏற்றுக்கொள்வது மாதிரி கிடையாது. அப்போ அந்த பகுதி அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் அந்த மருத்துவமனையின் முன்பும் காவல்துறையின் முன்பும் சிறிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை வழக்கம் போல காவல்துறை வந்து முன்விரோதம் காரணமாக இந்த இறப்பு நடந்திருக்கலாம் அப்படின்ற ரீதியில பதிவு பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் இதை பற்றி தமிழகம் முழுவதும் எங்குமே பேசப்படல. ஏனால் இறந்தவர் ஒரு தலித் மாணவரும் கூட. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொடர்ச்சியாக தலித்துகள் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள், தொடர்ச்சியாக அத்துமீறலுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். அது மட்டும் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு நிர்வாகியே கடந்த ஒரு 2 தினங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருப்பாரு. அதுல நான் தலித் என்பதால் எனக்கு வந்து பேரூராட்சி அந்த தலைவர் பதவி கொடுக்க மாட்டாங்க, என்னை வந்து திமுக எம்எல்ஏ வந்து என்னை உதாசீனப்படுத்துறாரு, என் மேல காரி துப்புறாரு, என்னை அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி நான் தலித் என்பதாலே நான் புறக்கணிக்கப்படுறேன்னு சொல்லிட்டு பகிரங்கமாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிச்சயம் ஒருபோதும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு சம்பவங்கள், சாதி ரீதியான சம்பவங்கள் கட்சியிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி அப்படி ஒன்று நடைபெற்றால் மிக கடுமையான நடவடிக்கைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நிச்சயமாக எடுக்கும். அதனுடைய எதிரொலியாக தான் இந்த கண்டன அறிக்கையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாரு. ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர் திருமா அவர்கள் தப்பித்தவறி கூட தோழமை சுட்டு கூட கொடுக்கல. முன்னெல்லாம் தோழமை சுட்டு அப்படின்னு சொல்லியாவது ஏதாவது ஒண்ணு பேசுவாரு. ஆனால் இப்ப இந்த தோழமை சுட்டு கூட கொடுக்கல. இந்த சம்பவம் நடந்து ஒரு 2-3 நாட்கள் ஆகுது. ஒரு 4 நாட்களாக தோழர் திருமா அவர்களுடைய பதிவை போய் பார்க்கிறோம். ஆனால் ஒரே ஒரு கண்டன அறிக்கையோ ஒரே ஒரு கண்டனத்தை கூட இவர் பதிவு செய்ததாக தகவல்கள் கிடையாது. ஏன் இந்த தயக்கம் தோழர் திருமா அவர்களுக்கு என்றுதான் நமக்கு புரியல. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசுல கூட்டணியில் இருங்க, அதற்காக உங்க சுயத்தை விற்று அவர்களிடம் முழுமையாக சரணடைந்து விட்டீர்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஏன்னா உங்களுடைய அடிப்படை ஓட் பேங்க் என்பது அந்த தலித்துகளுடைய வாக்கு தான். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட புல்லட் ஓட்டி சென்றதாக சொல்லி புல்லட் ஓட்டிய கையை வெட்டி இருக்கிறாங்க தென் தமிழகத்துல ஒரு இடத்துல. அந்த சம்பவம் நடந்து அதுவும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு தலித்து மீதான தாக்குதல் தான். உடனே தோழர் திருமா அவர்களுடைய தரப்பு கேட்கலாம், என்னங்க நீங்க தலித்துக்கு ஒரு பிரச்சனைனா தலித்து மட்டும் தான் குரல் கொடுக்கணுமா, ஏன் நீங்க பேச மாட்டீங்களா அப்படின்ற ரீதியில அவங்க தரப்புல இருந்தும் குரல் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கும் ஒரு பதில் சொல்லிக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் தலித்துகள் கிடையாது. அவர் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக அவர் கண்டனம் தெரிவிக்கிறார்ல. அப்ப தலிதனுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கொண்டு போய் விழ வச்சீங்கல்ல, அப்ப நீங்கள் எவ்வளவு பொறுப்பாக இதற்கு பதில் சொல்லி இருக்கணும். நீங்கள் ஒரு கண்டன அறிக்கையாவது வெளியிட்டு இருக்கணும்ல, அல்லது குறைந்தபட்சம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் கட்சி நிர்வாகியில போய் பாருங்கப்பா, அது என்ன பிரச்சனைன்னு பாருங்கப்பான்னு போய் பேச வைக்கணும்ல. அப்ப ஏன் தோழர் திருமா அவர்கள் இவ்வளவு அடங்கி போய் கிடக்கிறாரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கொத்தடிமையை போலவே இவரும் தன்னுடைய ஒரு கொத்தடிமையாக இருக்கிறாரோ, அல்லது இவருடைய கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப எழுப்புதுங்க. ஏன்னா இந்த தலித்துகள் வாக்குகளால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வட தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்றதற்கு காரணம் இந்த தலித்துகளுடைய வாக்குகள் தான். ஏன்னா வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் பெரும்பாலான வாக்குகள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுந்துருச்சு. ஏன்னா அந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததால பெரும்பாலான வாக்குகள் போய் விழுந்துருச்சு. ஆனால் தலித்துகள் வாக்குகள் தோழர் திருமா அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தைக்காக சிந்தாமல் சிதறாமல் கிட்டத்தட்ட 80% மேலான தலித்துகள் வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படியே போய் விழுந்ததன் விளைவுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கு. அத பல முறை திமுக தலைவர்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க, பல முறை குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப இந்த தலித்துகளுடைய ஓட் பேங்க் என்பதை நாம இது ஒரு பின்னணி கடந்த கால வரலாறு ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து நாம பார்த்து வந்தாதான் இந்த திருமா அவர்களுக்கு இப்போ தலித்துகள் மத்தியில செல்வாக்கு இழந்து வருகிறது என்பது உங்களுக்கு புரிய வரும்.
ஆரம்பத்தில் தலித்துகளுடைய வாக்குகள் யாருக்கு இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்யூனிச தோழர்களுக்கு தான் இருந்தது. ஏன்னா நீதி கட்சி தோன்றுவதற்கு முன்பு, இந்த திராவிட கழகங்கள் தோன்றுவதற்கு முன்பு இந்த மண்ணுல களமாடியது கம்யூனிச இயக்கங்கள். அவர்கள் தான் வர்க்க விடுதலைக்காக போராடினாங்க, பண்ணையார்களுக்கு எதிராக போராடினாங்க, கூலி உயர்வுக்கு ஆதரவாக போராடினாங்க, தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக போராடினாங்க. அப்ப ஆரம்பத்துல கம்யூனிச இயக்கங்களுக்கு தான் தலித்துடைய வாக்கு வங்கி அவர்கள் பக்கம் தான் இருந்தது. பிறகு நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகங்கள் உருவானது. திராவிட கழகங்கள் பக்கம் தலித்துகள் வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கம்யூனிச இயக்கங்கள் தங்களுடைய செல்வாக்கை இழக்குது. அப்புறம் திமுகவுக்கு வராங்க. திமுக அதிமுக பிரிஞ்ச உடனே அத்தனை தலித்துகள் வாக்குகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் தான் இருந்தது. இதெல்லாம் எம்ஜிஆர் கால வாக்கு வங்கி, எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட வாக்கு வங்கி. அது மட்டும் இல்லாமல் தலித்துகளுக்கு நிறைய நன்மைகளை, நிலம் கொடுப்பது, வீடுகள் கட்டி கொடுப்பதுன்னு சொல்லிட்டு நிறைய நன்மைகளை எம்ஜிஆர் அரசு நிறையவே செஞ்சது அப்ப இருந்த எம்ஜிஆர் அரசு. அது மட்டும் இல்லாமல் மதுரை வீரன் படம் எடுத்தது வேற தலித் மக்களுடைய மத்தியில மிகப்பெரிய ஒரு செல்வாக்க, எம்ஜிஆர் அவர்களுடைய செல்வாக்க பரவுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அப்ப தலித்துகள் வாக்குகள் திமுகவுக்கு விழுந்ததை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுந்ததுதான் அதிகம். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஓட் பேங்க். எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரைக்குமே அந்த தலித்துகள் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழும். அது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரைக்கும் அது தொடர்ந்துதான் வந்தது. அது தொடர்ந்து தொடர்ச்சியாக அந்த வாக்கு வங்கியில் வந்தது. அப்போ திருமா அவர்களுடைய எழுச்சி ஏற்படுது. திருமா அவர்கள் தலித் பேந்தர்ஸிலிருந்து விடுதலை சிறுத்தைகளாக அவர்கள் மாறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வாக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருந்த அந்த தலித் வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக திருமா அவர்களிடம் போய் சேருது. அது மட்டும் இல்லாமல் அப்போ சின்ன சின்ன தலித் தலைவர்கள் இருந்தாங்க. ஆனால் அவர்கள் வந்து தேசிய கட்சியில தங்களை இணைத்துக் கொண்டு இருந்தாங்க. திருமா வந்ததுக்கு பிறகுதான் பெரும்பாலான தலித் வாக்குகள் அந்த கன்சல்டேஷன் ஆகுது, ஒரு பக்கமா போய் சேர ஆரம்பிக்குது. அப்ப திருமா வந்து ஒருங்கிணைக்கிறாரு வட தமிழகத்திலும் முழுவதும், அது மட்டும் இல்லாமல் தென் தமிழகத்திலும் ஓரளவு, மதுரை அந்த சுற்றுவட்டார பகுதியில் ஓரளவுன்னு சொல்லிட்டு பெரும்பாலான தலித் வாக்குகளை ஒருங்கிணைக்கிறாரு, அதை அரசியல் படுத்துறாரு. அப்போ ஒரு வலுவான ஒரு ஓட் பேங்க் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு, அது வந்து மறுக்க முடியாததான். தலித்துகள் மத்தியில ஒரு கணிசமான வாக்கு வங்கி அவர்களுக்கு இருக்கிறது, பெரும் செல்வாக்கோடு அவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் இருந்த பெரும்பாலான தலித்துகள் வாக்குகள் திருமா அவர்கள் பக்கம் திரும்பியது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தொடர்ச்சியாக திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக பயணிக்கிறாங்க. இடையில் ஒரு முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சாரு. அப்போ மிக கண்ணியமாக மிக கௌரவமாக ஜெயலலிதா அவர்களால் தோழர் திருமா அவர்கள் நடத்தப்பட்டார். ராமதாஸ்க்கு கூட ஜெயலலிதா அவர்கள் இந்த அளவிற்கு மரியாதை கொடுத்து நாங்கள் பார்த்தது கிடையாது. தன்னுடைய பக்கத்து சேர்லயே திருமா அவர்களை உட்கார வைத்து, சரிக்கு சமமாக உட்கார வைத்து அவரோடு சகஜமாக தொட்டு பேசக்கூடிய அளவிற்கு ஜெயலலிதா அவர்கள் தோழர் திருமா அவர்களுக்கு அவ்வளவு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டணி கட்சியினர் மேடையில தோழர் திருமா அவர்களுடைய கரங்களை பற்றி மேல தூக்கி இப்படி கையை காமிச்சிருப்பாங்க. அப்ப அந்த அளவிற்கு ஒரு உரிய மரியாதையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோழர் திருமா அவர்களுக்கு வழங்கியது. அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இன்றைக்கு தோழர் திருமா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன?
முதல்வரை போய் சந்திக்கிறாரு, முதல்வர் எதிரில் இருக்கிறாரு, பக்கத்துல உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு, அவ்வளவு காலி சேர்கள் கிடக்கிறது. அவ்வளவு காலி சேர்கள் கிடந்தால் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தோழர் திருமா அவர்களுக்கும் நடுவுல ஒரு சேர் போடப்படுகிறது. திமுக அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தை சந்திக்க போறாரு, அவருக்கு பிளாஸ்டிக் சேர் போடப்படுகிறது. சில இடங்கள்ல நிற்க வைத்து பேசப்படுகிறார். இதுதான் தோழர் திருமா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, இதுதான் தலித்துகளுக்கு திமுகவினர் கொடுக்கக்கூடிய மரியாதை, இதுதான் சமத்துவம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான சனாதனத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான் என்பதை சில தினங்களுக்கு முன்பு வெளிவந்த தோழர் திருமா முதல்வரை சந்தித்து பேசக்கூடிய காணொலியில உதயநிதி ஸ்டாலினுக்கும் தோழர் திருமா அவர்களுக்கும் நடுவுல ஒரு சேர் போடப்பட்டிருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுதான் உண்மையான சனாதனம். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்களுடன் சரிக்கு சமமாக உட்கார்ந்து பக்கத்துல உட்கார்ந்து சிரித்து பேசி சகஜமாக பழகக்கூடிய அளவிற்கான ஒரு புகைப்படமும் வெளியானது. அதுதான் சமத்துவம். அப்போ சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், சனாதனத்தை பேசக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான் தலித்துகள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவிலே இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு கூட உரிய மரியாதை அளிக்கப்படாமல் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல மொத்த தலித்துகளும் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குத்துவதற்கு முக்கிய காரணம் தோழர் திருமா அவர்கள் கை காட்டியதால் தான். ஆனால் அப்படிப்பட்ட திருமா அவர்களுக்கே அங்கு மதிப்பு கிடையாது. தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது. தலித்துகள் வாக்குகளால் வென்று ஆட்சி அமைத்த அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தலித்துகளையே வஞ்சிக்கிறது எனும் பொழுது, இப்போ வேங்கைவயல் சம்பவம் கூட பார்ப்பீங்க, பாதிக்கப்பட்டவருடைய வழக்கையும் திருப்பி போட்டிருக்கிறாங்க. இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்ப இந்த தலித்துகள் என்ன பண்றாங்கனாக்க, என்னடா நாம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோமே, திருமா அவர்கள் சொன்னதால் தானே நாம அவர்களுக்கு ஓட்டு போட்டோம், நமக்கே உரிய மரியாதை கிடையாது, நாம ஒரு புகார் கொடுக்க போனாக்கா அந்த புகாரை நம்ம மேலே திருப்பி விடுறாங்களே, கட்சியிலே இருந்தாலும் இவ்வளவு இழிவாக நடத்துகிறாங்களே, இனியும் இவர்களுக்கு நாம வாக்களிக்கணுமா என்ற மனநிலைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகள் வந்துட்டாங்க. தோழர் திருமா அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. நீங்கள் என்னதான் போய் திமுகவில் கூட்டணி வச்சா கூட கீழே இருக்கிற தலித் மக்கள் தெளிவாகிட்டாங்க. இனிமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க போவதில்லை, இந்த தேர்தலில் வாக்களிக்க போவதில்லை என்பதுல மிக தெளிவாயிட்டாங்க. அது முக்கியமாக தோழர் திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஓட் கன்சல்டேஷன் கண்டிப்பா வராது, வாக்கு பரிமாற்றம் ஒருபோதும் நிகழாது என்பதை தோழர் திருமா அவர்கள் புரிந்து கொள்ளணும். தலித்துகள் மத்தியில செல்வாக்கை திராவிட முன்னேற்ற கழகம் இழந்து வருகிறது. நீங்க திமுக கூட மேலும் பயணிச்சீங்கன்னாக்க உங்களுடைய அடிப்படை ஓட் பேங்கே ஆட்டம் கண்டுடும் அப்படி என்பதை தோழர் திருமா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. நடிகர் விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில் நடத்திய அந்த மாநாடு என்பது மிக முக்கியமான மாநாடு. ஏன்னாக்க அந்த மாநாட்டுல அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கும் போதெல்லாம் அந்த கோஷம் விண்ணை பிளந்திருக்கும். பெரும்பாலான தலித்துகள் தான் அந்த விஜய் அவர்களுடைய மாநாட்டில் கலந்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுத்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாவ மூட்டைகளை எல்லாம் நீங்க தூக்கி சுமந்தீங்க அப்படின்னாக்க, ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி அமைந்தால் இயல்பாக அத்தனை தலித்துகளுடைய வாக்குகளும் அதிமுக கூட்டணிக்கு போயிடும் என்பதை தோழர் திருமா அவர்கள் மறந்துவிடக் கூடாது.
காலம் கருதி நல்ல முடிவை எடுங்க. உங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த சமூக மக்களை தயவு செய்து வஞ்சிக்காதீங்க, ஏமாத்தாதீங்க. உங்களை நம்பி இருக்கிறாங்க, நீங்கள் காட்டக்கூடிய இடத்தில் வாக்களிக்க அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தலித்துகளுக்கு விரோதமான எதிரான ஆட்சி இங்க நடைபெற்றுக் கொண்டு இருக்கும் பொழுது, அதுவும் உங்களுடைய ஆதரவு பெற்ற ஆட்சி இங்க நடைபெற்றுக் கொண்டு இருக்கும் போது நிச்சயம் இது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுடைய ஓட்டு வங்கியிலே மிகப்பெரிய ஓட்டையை ஏற்படுத்திவிடும் என்பதை நாங்கள் மீண்டும் ஒரு முறை சொல்றோம். உங்களை விட நாங்கள் அரசியல் தெரிந்தவர்கள் கிடையாது, உங்களை விட நாங்கள் ஒன்றும் பெரிய அரசியல் ராஜதந்திரி கிடையாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் தோழர் திருமா அவர்களே. எனவே காலம் கருதி நல்ல முடிவை எடுங்க. நீங்க இனியும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில நீடிச்சீங்கனாக்க நிச்சயமாக தலித்துகள் உங்களை நம்புவதற்கு வாய்ப்பே கிடையாது. இனி தலித்துகள் வாக்குகள் திமுகவுக்கு இந்த தேர்தலில் நிச்சயம் கிடையாது என்பதை மட்டும் புரிஞ்சுங்க. கிரவுண்ட் ரியாலிட்டி இதுதான். ஒரு சாதாரண ஒரு தலித்துகளிடம் போய் நீங்க பேசி பாருங்க, பேசிட்டு அப்புறம் சொல்லுங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு அவமானத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை போய் பாருங்க. இப்படிப்பட்ட சூழல்ல காலம் கருதி தோழர் திருமா அவர்கள் நல்ல முடிவை எடுப்பார் என நாம் எதிர்பார்ப்போம். அப்படி எடுக்கவில்லை என்றால் அவருடைய அடிப்படை வாக்கு வங்கியே ஒரு ஆட்டம் காணும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே சமயத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தலித்துகளுக்கு எதிராக நின்றது கிடையாது. தோழர் திருமா அவர்கள் குரல் கொடுத்தாரோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய வலுவான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த இறந்த விக்னேஷ் என்ற மாணவனுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், அவருக்கு உரிய இழப்பீடு கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், உண்மை விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவாக இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் சாதி பார்க்காது, அது சமத்துவத்தை பேசுகின்ற ஒரு இயக்கமாக தான் என்றைக்கும் இருக்கும், அனைவருக்குமான இயக்கமாக தான் இருக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரில் தொடங்கி புரட்சி தலைவர் ஜெயலலிதா தொடங்கி இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்கும் அந்த தலித்துகளுக்கு உரிய மரியாதையை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைவரையும் சமமாகத்தான் பார்க்கும், அனைத்து சமூகத்தினரும் சமமாகத்தான் பார்க்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை தோழர் திருமா அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.